ஹை ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்புச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற மெடிசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, anu Thailam பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த அணு தைலமில் நிறைய இன்க்ரீடியன்ட் சேருது. அதில் முக்கியமாக என்னென்ன இன்க்ரீடியண்ட்லாம் சேரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துளசி, நொச்சி, நன்னாரி, வில்வம், வெட்டிவேர், கண்டங்கத்திரி, தேவதாரு, கோரைக்கிழங்கு, அதிமதுரம், சந்தனம், நெல்லி, ஏலம், தாமரை, மஞ்சள், இது எல்லாமே முக்கியமான இன்க்ரீடியண்ட். இது எல்லாமே சேர்ந்து அது கூட பால், சில பேர் வந்து பசும்பால் யூஸ் பண்ணுவாங்க, சில பேர் வந்து ஆட்டுப்பால் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம வந்து செம்மறி ஆடு வந்து யூஸ் பண்ண மாட்டோம், சாதா ஆடு தான். ஸோ அதனால் வந்து ஆட்டுப்பாலும் இன்னொன்று இல்லாட்டினா பசும்பால் யூஸ் பண்ணி அதை வந்து தைலம் ஃபார்மட்டில் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. இந்த தைலம் எல்லாமே எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாகவே நேசல் ட்ராப்ஸ், அதாவது நம்ம மூக்கு தொலை வழியாக வந்து 2 ட்ராப்ஸ் வந்து விடுவோம். அந்த மாதிரி தான் வந்து இது பண்ணணும். இதை வந்து உள்ள சளி கட்டிட்டு இருந்தாலோ இல்லை சைனஸ் பிரச்சனை இருந்தாலோ, தொண்டையில் வந்து சளி நல்லா அடைச்சி இருந்தாலோ, த்ரோட் பிரச்சனை இருந்தாலோ சரி, ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, ஹெட்டேக் தலைவலி அடிக்கடி இருக்குது அப்படின்னாலும் சரி, இந்த தைலத்தை வந்து மூக்கில் 2 சொட்டு விடுவாங்க. இதை வந்து விடும்போது நல்லா நம்ம படுத்துடணும். படுத்துட்டு அந்த தலை மட்டும் கொஞ்சம் கீழே படுற மாதிரி கொஞ்சம் நல்லா மேலே தூக்கி தலையை நல்லா சாய்ச்சி படுத்து அதுக்கப்புறமா தான் விடுவாங்க. அது வந்து ஒரு டாக்டர் ஆலோசனையோட, மருத்துவர் ஆலோசனையோட செஞ்சால் நல்லாயிருக்கும். ஒரு ஃபஸ்ட் டைம் இல்லை செகண்ட் டைம் ஒரு 2 தடவை நீங்கள் மருத்துவருக்கு முன்னாடி செஞ்சுட்டு கூட அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ணலாம். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா வந்து அந்த சளி எல்லாமே வரும். கொஞ்ச நேரத்திலே அப்படியே வாமிட் மாதிரி வரும். அது எல்லாமே வெளியில் வந்துடுச்சுன்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஒரு 3 to எப்படி அவங்களுக்கு சளி வந்து எந்த அளவுக்கு இருக்கோ அதை பொறுத்து வந்து இந்த நசியம் வந்து விடுவாங்க. முக்கியமாக அந்த Sinusitis பிரச்சனை, அதுக்கெல்லாம் வந்து நீங்கள் சும்மா டெய்லியும் கூட விட்டுக்கலாம். அதுவும் இந்த சில பேருக்கு வந்து கிளைமேட்லாம் மாறுச்சு அப்படின்னா வந்து இந்த Sinusitis பிரச்சனை வந்து வந்துடும். இந்த மாதிரி வெளியில் போயிட்டு அந்த அலர்ஜி, தூசி, தும்பல் அதனாலலாம் வரும். அது வந்து நீங்கள் வீக்லி ஒன்ஸ் வந்து செஞ்சுக்கலாம். நிறையா சளி இருக்குது அப்படின்னும் போது வந்து அவங்க நல்லா அதை ஜாக்கிரதையாக பார்த்து 2-3 டைம் வந்து மருத்துவர் ஆலோசனையோடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் செய்யும்போது வந்து அவங்க சளி எல்லாமே வெளியில் வந்துடும், அவங்களுக்கு ஃப்ரீ ஆகிடும். Sinusitis பிரச்சனைனா நம்ம வீக்லி ஒன்ஸ் வந்து ஒரு தடவை நீங்கள் மருத்துவர் ஆலோசனையோடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டிலே கூட அதை யூஸ் பண்ணிக்கலாம்.
இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்கறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.